நீங்கள் சிறந்த மேடை பேச்சாளரா? இது உங்களுக்கான அரிய வாய்ப்பு. சென்னையில் நடைபெறவுள்ள மெகா விஷனின் நம் அரங்கம் நிகழ்ச்சியில் பங்கேற்க contact number 7845950927.
நித்தம் பல கோடி நாவில் விளையாடி சித்தம் பல செய்து என் சிந்தையெல்லாம் உறவாடி புத்தம் புதிதாய் புவிக்கு முதலாய் புதிதாய் பூத்திட்ட என் பைந்தமிழே, நீ என்னுள் பிறந்ததால் தான் நான் விண்ணில் சிறகடிக்க முடிகிறது. கோடி கோடி வணக்கங்கள் உனக்கு, கொள்ளை கொள்ளும் இன்பத் தமிழ் எனக்கு. வள்ளுவன் வாக்கு நிலை பிறந்து கம்பன் கைகளிலே தவழ்ந்து கண்ணதாசனின் காதலியாய் கல்லுக்குள் சிலையாய் விண்ணுக்குள் மழையாய் மண்ணுக்குள் நீராய் உனக்குள் நானாய் எனக்குள் நீயாய் நமக்குள் நாமாய் வீற்றிருக்க நமக்குள் வித்தாக பிறந்துட்ட சத்தான தமிழுக்கு என் கரம் சிரம் தாழ்ந்த வணக்கம். அம்மா வணக்கம், ஐயா வணக்கம், தம்பி வணக்கம், அண்ணா வணக்கம், அக்கா வணக்கம், வணக்கம் வணக்கம். இங்க வந்திருக்கும் யுவராணி அம்மாவுக்கு வணக்கம். அக்கா அக்கா இல்லை, நீங்கள் தங்கச்சியாக தான் இருப்பீங்க. இருந்தாலும் என் வயசு குறைச்சிக்கிறதுக்கோசரம் வேறு வழி தெரியல எனக்கு. இப்போ கிராமவாசி கிராமவாசிங்கிறோம். நாங்கெல்லாம் கிராமத்தில் சேத்துல கால் வச்சாதான் நகரத்தில் இருக்கிறவங்க சோத்துல கை வைக்க முடியும். அது மட்டும் இல்லைங்க, தாலாட்டுன்னு ஒரு விஷயம் இருக்கு. குழந்தை பிறந்தா தாலாட்டுறாங்க. நகரத்தில் இருக்கிற பொம்பளைங்க யாராவது தாலாட்டுற இருக்காங்களா? தூளி கட்டி விட்டுறாங்க. அதுவும் ஸ்ப்ரிங்கில் குழந்தைக்கு காத்தே போகாது. நாங்கெல்லாம் இந்த கிளைக்கும் அந்த கிளைக்கும் யானை கட்டி போடுவோம், காத்தோட்டமா தூங்கும் பிள்ளைங்க. ஆனா இங்க பாருங்க, நகரத்துல அந்த ஸ்ப்ரிங்கில் கட்டி விட்டுருவாங்க. தாலாட்டு எப்படி பாடும் தெரியுமா அந்த அம்மா? ஓ ஆரி ஓ ஆரி ஓ ஆரி ஓ ஓ ஆரி ஓ ஆரி ஓ ஆரி ஓ. ஆனா நாங்க எப்படி பாடுவோம் தெரியுமா? ஓ ராரி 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 ரோ, ஓ ராரி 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 ரோ, ஓ ராரி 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 ரோ, ஓ ராரி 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 ரோ. இந்த தாலாட்டு தோ அந்த மரம் தெரியுது பாருங்க, அவ்வளோ தூரத்தில் புள்ள தூளியில கிடக்கும். நாங்கள் எங்கள் களை பிடுங்கிட்டு பாடுவோம், அது தூங்கிடுமே. அவ்வளோ இனிமையான பாட்டுங்க எங்களுது. அது மட்டும் இல்லைங்க, நான் தாவணி போட்டிருக்கிறேன். இப்போ இல்லை,
பயந்துட்டேன்.
அந்த பருவத்தில் போட்டேன். தாவணி போட்டுக்கிட்டு அப்படியே சிக்கு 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 சிக்குன்னு வரப்பில் நடந்து போவேன். மண் குடத்தை தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு. எங்கள் வீட்டுக்காரர் இருக்காரு, என் புருஷன், அவர் என்ன இல்லை அப்போ எனக்கு காதலன் இல்லையா, அத்தை பிள்ளை மாம்பிள்ளை தானே நாங்கள்.
அதை இப்ப சொல்லும் போது கூட என்ன ஒரு வெக்கம், என்ன ஒரு ஆனந்தம்.
ஆமாங்க, சிவாஜி படத்துல கூட சொல்லிருக்காரு, பாலாடை போன்ற முகம் மாறியதேனோ. எவ்வளவு வயசானாலும் அந்த காதலெல்லாம் இனிமையானது இல்லையா? அப்ப பாடுவார் பாருங்க எங்க வீட்டுக்காரர் என்னை பார்த்து, மண்கடத்தை தூக்கி மலை மேல போற புள்ள, ஓ மண்கடத்தை வச்சு விட்டு இந்த மாமனத்தான் பாரண்டி, இந்த மாமனத்தான் பாரேண்டி. கிராமத்து லைஃபுங்கிறது எப்படி தெரியுங்களா? சும்மா சுகமாக இருக்கும். ஆனால் வந்து அறநெறியோடு நாங்கள் நடந்துக்குவோம். உடனே எனக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க பாருங்க. வீட்டில் உட்காந்து எல்லாம் சந்தனம்லாம் பூசுவாங்க. கிராமத்து கல்யாணத்தை பார்த்துருக்கீங்களா?
இல்லை.
இல்லை. சரி, என் கல்யாணம் நடக்கும்போது உங்களுக்கு பத்திரிக்கை கேட்குறேன்.
மாப்பிள்ளை அவரே தானே?
ஆமாங்க, 60ஆம் கல்யாணங்க.
சரி, கண்டிப்பாக பத்திரிக்கை வைங்க, வரேன்.
அந்த கல்யாணத்தில் எங்கள் வீட்டுக்காரருக்கு எனக்கு கல்யாணம் பண்ணுறாங்க. அப்போ எனக்கு அப்படியே சந்தனமெல்லாம் எங்கள் அத்தை, எங்கள் சொந்த பந்தமெல்லாம், உற்றார் உறவினர்கள்லாம் வந்து உட்காந்து எனக்கு சந்தனம்லாம் பூசி உங்கள் கலரில் ஆக்கிட்டாங்க. என்ன பொண்ணு மாப்பிள்ளை அழைப்புன்னு ஒன்று இருக்குண்ணே, கூட்டு வந்து எங்களை வீட்டில் உட்கார வச்சுட்டு என் புருஷன் கூட பிறந்த அக்கா எனக்கு நாத்தனா, அந்த அம்மா என்ன திட்டுது. ஏசுறதுன்னா என்ன தெரியுங்களா? இந்த சாடமாடையா பாட்டுலேயே திட்டுவாங்க கிராமத்து கல்யாணத்தில். நல்லெண்ணெய் தேய்ச்சி என் தம்பி நலமா தாள முழுவி, நாவலூர் சந்தைக்கு என் தம்பி உஞ்சலாட போவையில உஞ்சலுக்கும் கீழால ஒண்டிருந்தா ஆத்தமவ சரணம் சரணம்னு மடி மேல கை போட்டா புண்ணியமா போகுதுன்னு பூவெடுத்து போட்டானே, தர்மமா போகுதுன்னு என் தம்பி தாலியும் கட்டி போட்டான். நான் என்னமோ சரணம் சரணம்னு நான் மண் குடத்தை தூக்கிட்டு போகும்போது இவர் தம்பி பின்னாடி வந்தார். எங்க அக்கா சும்மா விடுவாளா? ஓட்டு வில்ல ஊடுன்னு சொன்னீங்களே பொண்டுவாளா, ஓலை மட்டை குடிச்சாய கண்டிங்களா பொண்டுவாளா. மேடம், பக்தி ஆகட்டும், பண்பாடாகட்டும், கலாச்சாரமாகட்டும், எதுவாக இருந்தாலும் எங்க கிராமத்துல வாழ்றதா நிம்மதியான வாழ்க்கைன்னு சொல்றதுக்கு நான் வந்திருக்கேன்.